ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 56. புக்தவத்ச சர்வேஷு தீனாந்த கிருபணாதிஷு விஷ்ணோஸ்தத் பிரீணனாம் வித்வான் புஞ்சீத சக பந்துபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். புக்தவத்சு உணவளித்த பின், ச கூட, சர்வேஷு அங்குள்ள அனைவரும், தீன மிகவும் ஏழ்மையானவர்கள், அந்த குருடர்கள், கிருப்பண பிராமணர் அல்லாதவர்கள், ஆதிஷு முதலான, விஷ்ணு அனைவரது இதயத்திலும் இருப்பவரான பகவான் விஷ்ணுவின், தத் அதை பிரசாதத்தை, பிரீணினம் திருப்தியளிக்கும், வித்வான் இந்த தத்துவத்தை அறியும் ஒருவர், புஞ்சீத அவர் பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும், சக உடன், பந்துபி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். டிரான்ஸ்லேஷன். ஏழை மனிதன், குருடன், பக்தனல்லாதவன் மற்றும் பிராமணன் அல்லாதவன் ஆகியோர் உட்பட அனைவருக்கும் விஷ்ணு பிரசாதத்தை ஒருவர் விநியோகிக்க வேண்டும். அனைவருக்கும் விஷ்ணு பிரசாதம் அளிக்கப்படும் பொழுது பகவான் விஷ்ணு மிகவும் திருப்தி அடைகிறார் என்பதை அறிந்து யாகம் இயற்றுபவர் தனது நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் பிறகு பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும். பதம் 57. நித்யவாதித்ரகீதைஷ்ச ஸ்துதிபிஹி ஸ்வஸ்தி வாச்சகை காரயே தத் கதாபிஷ்ச பூஜாம் பகவதோ அன்வகம். வேர்ட் பை வேர்ட் மீனிங்கில் நிருத்திய நாட்டியத்தால், வாதித்ர மேளம் கொட்டுவதன் மூலமாக, காதை மற்றும் பாடுவதன் மூலமாகவும், கீதை மற்றும் பாடுவதன் மூலமாகவும், ச மேலும், ஸ்துதிபி மங்களகரமான மந்திரங்களை பாடுவதன் மூலமாக, ஸ்வஸ்தி வாச்சகை துதி செய்வதன் மூலம், காரையே நிறைவேற்ற வேண்டும். தத் ததா கதாபி பாகவதம் மற்றும் பகவத்கீதையை போன்ற இலக்கியங்களை பாராயணம் செய்வதன் மூலமாக, ச மேலும், அன்வகம் ஒவ்வொரு நாளும், பிரதிபத்திலிருந்து திரியோதசி வரை. டிரான்ஸ்லேஷன். ஒவ்வொரு நாளும் பிரதிபத்திலிருந்து திரியோதசி வரை நாட்டியம், கானம், மேளம் வாசித்தல், துதி செய்தல், சர்வ மங்களகரமான மந்திரங்களை பாராயணம் செய்தல் மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தை பாராயணம் செய்தல் ஆகியவற்றை தொடர்ந்து செய்ய வேண்டும். இவ்விதமாக பரமபுருஷ பகவான் விஷ்ணுவை ஒருவர் வழிபட வேண்டும். பதம் 58. ஏதத் பயோவிரதம் நாம புருஷ ஆராதனம் பரம் பிதாமகேன அபிஹிதம் மயா தே சமுதாஹ்ருதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏதத் இதுவே, பயவிரதம் பயோவிரதம் எனப்படும் சடங்கு, நாம அந்த பெயரால், புருஷ ஆராதனம் பரமபுருஷ பகவானை வழிபடும் முறை, பரம் மிகச்சிறந்த, பிதாமகேன எனது பாட்டனாரான பிரம்மதேவரால், அபிஹிதம் குறிப்பிடப்பட்டது, மயா என்னால், தே உனக்கு, சமுதாஹிருதம் முழு விவரத்துடன் விளக்கப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். இதுவே பயோவிரதம் எனப்படும் மதச்சடங்காகும். இதனால் பரமபுருஷ பகவானை ஒருவர் வழிபடலாம். எனது பாட்டனாரான பிரம்மாவிடமிருந்து இந்த தகவலை நான் பெற்றேன். இப்போது இதை நான் முழு விவரத்துடன் உனக்கு விளக்கியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 56, 57, 58 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.